இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பொருட்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அப்படி இந்த பொருளை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துறதா இருந்தால் எத்தனை நாளுக்குள்ளே இதுங்களை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு இந்த பத்து பொருட்களும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலே வைக்கக்கூடாது. அப்படி எந்த பத்து பொருட்கள் என்னென்னன்றதை பற்றின டீட்டெயிலாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்டு இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீட்டுங்களில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இட்லி மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த இட்லி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சா எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வந்து பயன்படுத்தணுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இட்லி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நொதித்தல் திறன் அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா புளிப்பு சீக்கிரமாக ஏறும், பாக்டீரியாவோட இது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் வந்து மாவு வந்து ரொம்ப புளிச்சிரும். அதனால தான் நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. பட் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே கூட அது வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாவோட இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து நடத்தின ரைடில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேர் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் அந்த மாதிரிலாம் வந்து மாவை வச்சுருந்து யூஸ் பண்ணுறாங்க. அதிக அளவில் வந்து மாவை வந்து அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுறது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆஃபீஸர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது மறுபடியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிக்கன் மட்டன் இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து ஃப்ரிட்ஜில் இல்லை ஃப்ரீசரில் வைப்பாங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சாலுமே கூட சிக்கன் மட்டன்லாம் வந்து ரொம்பவும் பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் இது ஆகிட்டு ஒன்று இல்லை ரெண்டு நாளில் வந்து கெட்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மட்டன் மட்டன் கறி இல்லை சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கலாம். பட் வந்து அதில் இருக்கிற டெம்பரேச்சர் மைனஸ் எயிட்டீன்லேருந்து மாறிச்சுன்னா கூட கண்டிப்பாக வந்து அந்த சிக்கன் வந்து ரொம்பவுமே வந்து உடலுக்கு தீங்காக வந்து விஷமாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா maximum one or two days வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவுமே வந்து தீங்கானதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த பத்து விஷயங்களை வந்து பார்த்துடலாம். இந்த பத்து விஷயங்களை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையே இல்லை. அண்ட் வச்சாலும் வந்து இது ரொம்பவுமே வந்து பாக்டீரியா வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக தான் ஆகும். நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணாவே அது வந்து நல்லாவே இருக்கும். அப்படி என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் அந்த பத்து பொருள் என்னென்னு. நம்ம லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் தான். நீங்கள் வந்து தேனை முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். தேன் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து கெடாது. அது வந்து ஒரிஜினல் தேனாக இருந்தால் இதை வந்து நோட் பண்ணிக்கங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மார்க்கெட்டில் வந்து ஃபேக் தேனுங்க, அதாவது சக்கரை பாக்கெலாம் வந்து அரைச்சி வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கெட்டு தான் போகும். நீங்கள் அதை உள்ளே வச்சாலும் வைக்கலனாலுமே அது உடம்புக்கு கெடுதல் தான். நீங்கள் வந்து ஒரிஜினல் தேனாக இருந்தது, நீங்களே வந்து இப்போ அது அறுவடை பண்ணியிருக்கீங்க, தேன் வந்து எடுத்திருக்கீங்க, அந்த மாதிரி தேனாக இருந்தால் நீங்கள் வந்து வெளியே வைக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மூலிமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவுமே வந்து கட்டி ஆகிட்டு அதனோட தன்மைலாம் மாறிடும், அதனோட மருத்துவ குணமும் போயிடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்பவே வேஸ்ட்டு. நீங்கள் வெளியே வச்சிங்கனாவே அது வந்து எத்தனை நாளில் எத்தனை வருஷம் ஆனாலுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள் தேனை பொறுத்த வரைக்கும். நம்ம லிஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு தான். அதாவது ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடம்பு சரியில்லை, இல்லை வந்து வீட்டில் நார்மலாக ஜாம் தடவி சாப்பிட்றதுக்காக நிறைய பேர் வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. பட் அந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஈஸ்ட்டு வந்து சர்க்கிள் வந்து நடந்துகிட்ருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிங்கனாவே அந்த எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மூலிமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு ரொம்பவுமே வந்து கட்டியாக வந்து ஆகிடும். நீங்கள் வந்து ப்ரெட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கும் வெளியே வச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கும் நான் ரொம்பவுமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் வெளியே இருந்து எடுத்து சாப்பிடாம பார்த்தீங்கன்னா அந்த இட்லி நம்ம பூ மாதிரி கேட்போம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெட்டையும் வந்து பூ மாதிரி வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அதுவே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து கல் மாதிரி அண்டு உடச்சா அப்படியே டப்புன்னு உடையிற மாதிரி சவுண்டே கூட கேட்கும். நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரெட்டை வந்து நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே வந்து நல்லது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தான். நிறைய பேர் வந்து பூண்டை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க. பட் அது ரொம்பவுமே வந்து தப்பு. ஏன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மூலிமா அது வந்து ரொம்ப ஈரப்பதமாகிட்டு அதனோட தன்மை வந்து கெட்டு போயிடும். அண்டு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அண்டு உடம்புக்கு நிறைய உபாதைகள்லாம் ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் வந்து பூண்டை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். பூண்டு வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலிம் ஃபேமிலியில் சேர்ந்தது தான். ஸோ இந்த ஆலிம் ஃபேமிலியில் சேர்ந்த எந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இதை வெளியே வச்சினாவே நல்லாவே வந்து காய்ச்சலோடு நல்லா நல்லாவே இருக்கும் வெளியே வைக்கும் போது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து வாங்கிறதுக்கு ரொம்ப டவுட் படுவோம். ஏன்னா முளைச்சிரும், அந்த மாதிரி நிறைய வந்து ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால் ஸோ ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் தான் பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும் லாங் டேஸ்க்கு. ஸோ நீங்கள் வந்து பூண்டு வெங்காயம் இது எதுவுமே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நம்ம லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணது மூலிமா அதை நீங்கள் வெட்டி யூஸ் பண்ணி சமையலுக்கு போடும்போது அது கேன்சர் உண்டு பண்ணுற நிறைய வந்து பொருட்களை மூலப்பொருட்களை வெளியிடுறது தான் வந்து நிறைய வந்து டாக்டர்ஸ் அண்ட் ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உருளைக்கிழங்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்காதீங்க. அப்படி உருளைக்கிழங்கு நீங்கள் வெளியே வச்சாலுமே வந்து வெங்காயத்துக்கு பக்கத்தில் வைக்காதீங்க. ஏன்னா உருளைக்கிழங்குலேருந்து வர ஈரப்பதம் வெங்காயத்தை வந்து கெட செய்யும். ஸோ நீங்கள் அதை வந்து பண்ணாதீங்க. உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் தனித்தனியாக வைங்க. அண்ட் உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன தக்காளி தான். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தக்காளி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. தக்காளி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் கெட்டு போயிடுமே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சாலுமே தக்காளியோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும், அதனால தான் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக கூட வாங்கி நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதான் வந்து ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. அண்டு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது மூலிமா டேஸ்ட் மாறிடும். அண்டு அது ஒரு சில சைட் எஃபெக்டையும் ஏற்படுத்தும். நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊறுகாய் தான். ஊறுகாயை வந்து நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க இப்போது. ஆனால் ஊறுகாவோட தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம காலங்காலமாக வந்து அதில் உப்பு அதிகமாக போட்டு தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து வெளியே வச்சாலுமே நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஆனாலுமே கூட கெடாது. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போ போட்டதெல்லாம் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் உப்போட இது வந்து அதிகமாக போட்டுருப்போம், உப்போட தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உப்பு போட்ட எந்த பொருளுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடாது. ஸோ நீங்கள் வந்து ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே ஒஸ்ட்டான செயல். நீங்கள் வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது பார்த்தீங்கன்னா ஜாமு. ஜாம் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க.
இதில் இருக்கிற சுகர் கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பட் நம்மள நிறைய பேர் வந்து ஜாம் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி தூக்கி வச்சிடுறீங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து பாதுகாக்கிற மாதிரி வந்து ஜாம் எடுத்து எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து சாப்பிட்றீங்க. அது ரொம்பவுமே வந்து உடம்புக்கு தான் கெடுதலை உருவாக்கும். நீங்கள் வந்து இதை வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்க. அதில் இருக்க தித்திப்பு தன்மையால் வந்து ரொம்பவுமே சீக்கிரம் கெட்டு போகாமல் நான் ரொம்ப நாள் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஜாம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக காலியாகக்கூடிய பொருள் தான் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிங்கனாவே ஜாம் வந்து அதுக்கு காலியாகிற வரைக்கும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ ஜாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம் அந்த மாதிரி நட்ஸ் வகைகள்லாம் கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உலர்த்தி காய வச்ச பொருட்கள். உலர்த்தி காய வச்ச பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா கூட ரொம்ப நாளுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து புழு வச்சுட்டுமே இந்த மாதிரிலாம் பயப்படுவீங்க. பட் நீங்கள் நல்லா வந்து காய வச்சு வச்சிட்டிங்கன்னா அதில் புழு வரது, இந்த பூச்சி வரதெல்லாம் இருக்காது. அண்ட் டெய்லி ரொட்டீனில் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து டெய்லி எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுனால அது வந்து நல்லா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதையும் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தவிர்த்துக்கலாம். நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய தர்பூசணி தான். அண்ட் இப்போ வந்து நிறையா வந்து சீசனுக்கு மாற்றி மாற்றி கூட கிடைக்குது. பட் தர்பூசணி வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து தர்பூசணி வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத விட வெளியே வச்சு சாப்பிட்டாவே அதனோட டேஸ்ட்லேருந்து அண்டு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில செயல்பாடுகள்லாம் நடக்காது. ஸோ நீங்கள் அதை சாப்பிட்டாலுமே வேஸ்ட்டு தான். அது வந்து ஒரு சாப்பிட்றதுமே வேஸ்ட்டு தான். அதாவது வந்து ஈரப்பதம் மட்டும் தான் கிடைக்கும். பட் நீங்கள் அதுலேருந்து ஒரு சத்துமே கிடைக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது மூலிமா. ஸோ தர்பூசணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நீங்கள் சுவாரஸ்யமான வீடியோ தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye bye.